வணக்கம் உறவுகளே, ஜெய் ஸ்ரீராம். நான் வந்து இப்போ இருக்கிறது ஜம்முவில் இருக்கிறேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வைஷ்ணவி தேவி கட்ரா கோயிலுக்கு வரணுங்கிறதுக்காக இந்த யாத்திரை வந்தேன் நான். வந்துட்டு அடுத்தது ஜம்முவில் வந்து ஸ்ரீநகர் போகிறதுக்காக பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஜம்மு வந்ததில் ஒரு விஷயம், ஒரு தகவல் எனக்கு தெரிய வந்தது. அதை வந்து உடனடியாக உங்களுக்கெல்லாம் தெரிவித்தா உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் வந்து இங்கே ஜம்முவிலேருந்து உடனடியாக எடுத்து தயார் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்ன தகவல் அப்படின்னாக்கா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அமர்நாத் யாத்திரை துவங்கிருச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஆரம்பமாச்சு, ஆகஸ்ட் மாதம் மத்திய வரைக்கும் இருக்குது. இதில் வந்து இந்த அமர்நாத் யாத்திரை வரக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உபயோகமான ஒரு தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முவிலேருந்து சுட சுட உங்களுக்கு இந்த தகவலை நான் பரிமாறுறேன். இந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே வந்து நீங்கள் ஆன்லைன் மூலயமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இந்த ஜம்மு வந்து இங்கேருந்து போகிறதுக்காக நீங்கள் எல்லாம் பயணப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு பதிவு பண்ணவங்களுக்கும் தெரியும், அல்லது பதிவு பண்ணாமல் இருந்து இனிமேட்டு பதிவு பண்ணணும், யாத்திரை போகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த தகவல் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, விமானம் மூலியமாக வரக்கூடியவங்க ஸ்ரீநகர் போய் அங்கேருந்து பால்டாலோ பஹல்காம் போய் அங்கே போகிறது எல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நிறைய பேர் வந்து ரயிலில் வரக்கூடிய நம்ம நண்பர்கள், ஏன் அப்படின்னாக்கா இந்த இதை குறிப்பாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ நான் கடந்த வாரம் இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி நான் வந்தது திருநெல்வேலியிலேருந்து மாதா வைஷ்ணோ தேவி கட்ரா போகக்கூடிய ரயிலில் தான் வந்து வந்தேன். அந்த ரயிலே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது நூறு பேருக்கு மேலே இந்த ஜம்மு வந்து இறங்கி அங்கேருந்து அமர்நாத் கோயிலுக்கு போகிற பயணிகள் என்னோட பயணம் பண்ணாங்க. அதில் நான் உட்காந்துருந்த இருக்கைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்து காட்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு நாலு பேரும், அது தவிர வேறு சில பகுதிகளிலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேரும், அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவுடைய ராஜமுந்திரியிலேருந்து என்னோட நிறையவே நல்லா பழக்கமாயிட்டாங்க பேசி, அவங்க ஒரு இருபது பேரும். இவங்க எல்லாமே வந்து எந்த ஒரு சுற்றுலா திட்ட அமைப்பும் இல்லாமல் தனித்தனியாக ஒரு குழுவாக சேர்ந்துக்கிட்டு இவங்களாக வந்தது. அது தவிர கரூர்லேருந்து ஒரு சுற்றுலா திட்ட அமைப்பாளர் வந்து கூட்டிகிட்டு வந்தார். அதை நம்ம விட்டுருவோம். அந்த சுற்றுலா திட்ட அமைப்பாளர் அவர் அவரோட வேலையை அவர் பார்த்துக்குவார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தனியாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய நீங்கள் ஜம்மு வந்து அங்கே ஜம்முவில் இருந்து பகவதி நகர் யாத்திரை நிவாஸ் அப்படிங்கக்கூடிய நம்ம அமர்நாத் கோயிலுக்கு போகக்கூடியவங்களுக்கான யாத்திரை நிவாஸ் அங்கே இருக்குது. அங்கே போய் அது என்ன சொல்லுவாங்க, ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நம்ம வந்து போய் பதிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து தங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதா வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா முன்னையெல்லாம் வந்து அவங்கவுங்க ஜம்மு வந்து இறங்கிட்டு தனியாக டாக்ஸியோ வேறு வேனோ டெம்போ ட்ராவலரோ பிடிச்சி போவாங்க. இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கினதுக்கு பிறகு அரசாங்கமே இந்த ஏற்பாடை பண்ணி அந்த யாத்திரை நிவாசிலேருந்து இராணுவ கான்வாய் மூலியமாக, அதாவது நீங்கள் பதிவு பண்ணி அங்கே போய் தங்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு இராணுவ பாதுகாப்போட பகவதி நகர் அந்த யாத்திரை நிவாசிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து இதுக்கு முன்னே சில ஒரு சில யூடியூப் வீடியோக்களை நம்ம பார்த்தது, அங்கேயே வந்து பதிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி தகவல்கள் கொடுத்துருந்தாங்க. அது இல்லை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லி இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ நான் வந்து அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இறங்கி போய் பார்க்கலான்னு போன போது அங்கே நிறைய பேர் வந்துட்டு திரும்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கே ஓடினதை பார்த்தேன். இப்போ அடுத்து நம்ம வீடியோலேயே நான் தொடர்ந்து காட்டுறேன். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கே எங்கே வந்து அந்த யாத்திரை நிவாஸ் பதிவு பண்ணுறது, அங்கேருந்து திரும்ப நீங்கள் பத பகவதி நகர் போகணும் அப்படின்னாக்கா பஸ்ஸில் ஆட்டோவில் போனால் என்ன ப்ராப்பர்ஸ் விவரங்கள் எல்லாமே தெளிவாக வந்து நான் இதில் குறிப்பிட்றேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த இதை வந்து உபயோகப்படுத்தக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாத்திரையில் நீங்கள் உபயோகப்படுத்திக்குவாங்க. அது தவிர வீடியோனுடைய கடைசியில் வந்து நீங்கள் ஏற்கனவே ஆன்லைன் பதிவு பண்ணாமல் இப்போ தான் உடனடியாக வந்து இங்கே பதிவு பண்ணி போகணுன்னாலும் அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா ஜம்முவில் அது எங்கே இருந்து பதிவு பண்ணி போகிறதுங்கிறது இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். முதல்ல ஏற்கனவே பதிவு பண்ணிட்டு தயாராக இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோனுடைய காட்சிகளோடு நான் பேசி உங்களுக்கு அதுக்குரிய விளக்கங்களை சொல்கிறேன். இதுதான் நண்பர்களே பகவதி நகரில் இருக்கக்கூடிய யாத்திரை நிவாசனுடைய நுழைவு வாயில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா யாரையுமே தனிப்பட்ட முறையில் உள்ளே விடுறதே கிடையாது. அங்கே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டோக்கன் அடையாள அட்டை மாதிரி கழுத்தில் தொங்கக்கூடிய ஐடி கார்டு போடுறாங்க. அதை போட்டுக்கிட்டு இங்கே வந்து க்யூவில் நிற்கணும். அது க்யூவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நிற்கிது. அதில் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக வந்து இங்கே உள்ளே வந்து நுழையும் போது உங்கள் பெட்டியெல்லாம் ஸ்கேன் பண்ணிடுறாங்க. அது தவிர மேற்படி என்ன விதமான இராணுவ சோதனைகள் இருக்குதோ அது அத்தனையும் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உங்களை வந்து உள்ளே விடுறாங்க. உள்ளே போனதுமே உங்களுக்கு மேற்கொண்டு என்னென்ன நடக்க போகுது ஏதுங்கிறது இந்த வருஷத்தில் என்னன்னு தெரியல. ஏன்னா நான் உள்ளே போய் பார்க்கல, அதனால் தெரியாது. மற்றபடி உள்ளே வந்து நான் வெளியே இருந்த ஆட்டோக்காரங்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உள்ள லங்கர் அப்படிங்கக்கூடிய உணவு உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க, டீ காஃபி கொடுக்குறாங்க, தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. அதே போல் கூட்டம் அதிகமாக அதிகமாக எந்தெந்த பகுதிகளுக்கு போகிறாங்களோ, அதாவது பால்டாலோ பகல்காமோ எந்த ரூட்டுக்கு போகிறதுக்கு இங்கே பதிவு பண்ணியிருக்காங்களோ அது அதுக்குண்டான பஸ்ஸுகளை வர வச்சு உடனடியாக ஆட்கள் சேர சேர கான்வாய் மூலியமாக, இராணுவ கான்வாய் மூலியமாக அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டம் இல்லைன்னா தான் மறுநாள் காலையில் கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா இங்கே வந்து தங்க வைக்கிறதில்ல, உடனடியாக அங்கே அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தேதி பொறுத்தும் இருக்குது. அதாவது லேட்டாக போக வேண்டிய தேதிக்காரங்க முன்னாடியே வந்திருந்தாங்கன்னா அவங்கள தங்க வச்சிடறாங்க. நாளைக்கு நாளை மறுநாள் போகக்கூடியவங்களா இருந்தாங்கனாக்கா அவங்கள வந்து உடனடியாக பேருந்துகளை அனுப்பிச்சி வச்சுறாங்க. அந்த பேருந்துகளை வந்து அந்த இடத்துல வரிசையாக நின்றுட்டு இருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இராணுவ கான்வாய் வாகனங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு உனக்கு உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே கட்ராவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு இதை பார்த்தேன். பாருங்க, இந்த மாதிரி ஐடி கார்டு தான் அங்கே கொடுக்குறாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயே. அதை எந்த இடத்துல கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவில் காட்டுறேன். இந்த இராணுவ கான்வாய் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ரெண்டு லாரிகளில் வந்து சின்ன லாரி மாதிரி லா இந்த லாரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இராணுவத்தினர் உபயோகப்படுத்தக்கூடிய லாரியில் துப்பாக்கி ஏற்றி போலீஸார் வந்து நின்றுக்கிட்டு நாலா பக்கமும் வந்து அந்த இது துப்பாக்கியை நீட்டி வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக போகுது. ஒரு ரெண்டு லா லாரி முன்னாடியும் கடைசியாக ரெண்டு லாரியும் நடுவில் வந்து இந்த போகக்கூடிய பயணிகள் போகக்கூடிய பேருந்துகளும் இடையில இடையில அங்கங்கே திரும்ப வந்து இராணுவ வாகனங்கள் கலந்து கலந்து ஒரு நாலு பஸ்ஸுக்கு ஒரு தடவை கலந்து போகிற மாதிரி போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தேன். இது தவிர இந்த பஸ் மட்டும்தான் இல்லாமல் தனிப்பட்ட பயணிகள் நாங்கள் இந்த மாதிரி பஸ்ஸில் வர விரும்பலை, ஏன்னா கொஞ்சம் ஒரு சிலர் வசதியாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்க நாங்கள் வந்து தனி கார் வச்சுக்கிட்டு வரோம், ஆனால் இந்த கான்வாய் கூட ஜாயின் பண்ணிக்க முடியுமா அப்படின்னாக்கா அதுவும் பண்ணுறதா வந்து வெளியே ட்ராவல்ஸ்காரங்கிட்ட நான் டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தபோது கே கேட்டதெல்லாம் கேள்விப்பட்டேன். அவங்க சொன்னாங்க. அது வந்து அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வெளியே இருக்க ட்ராவல்ஸ் என்ன ரேட்டெல்லாம் நம்ம பேசிட்டு அவங்க என்ன வண்டி கொடுக்குறாங்களோ அதை வந்து பதிவு பண்ணி அந்த வண்டியை முழு சோதனைக்கு அப்புறம் அந்த காம்பவுண்டுக்குள்ளே கொண்டு போயிடுறாங்க. அங்கேருந்து அவங்க வந்து அந்த கான்வாயோட சேர்த்து அந்த வாகனங்களையும் அழைச்சிட்டு போகிறத நான் பார்த்தேன். பார்த்தீங்களா, க்யூ வந்து எவ்வளோ தூரம் நிற்குதுன்னு. என்னை வந்து இறக்கி விட்டது அந்த மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட தான் வந்து அங்கேருந்து டவுன் பஸ்ஸில் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. டவுன் பஸ் சார்ஜ் என்னங்கிறது எங்கள் பஸ் ஸ்டாண்டில் சொல்கிறேன். அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து தனியாக நீங்கள் வந்து பகவதி நகர்னு கேட்டிங்கன்னா ஆட்டோக்காரங்க வந்து இரநூறுவா வரைக்கும் கேட்குறாங்க ஒரு ஆளுக்கு. அதே வந்து ஆட்கள் சேர்ற வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் முப்பது நாற்பது ரூபாய்க்கு வந்துடலாம். இது பாருங்கள் ஜம்மு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் வந்து எஸ்கலேட்டர் படிப்பாதை போகக்கூடிய பாதை வழியாக வாங்க. தெரியலனாலும் யார் யார்கிட்டயே கேட்காதீங்க, தயவு செஞ்சு. அங்கே இராணுவத்தினர் நிறைய இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் பூராமே இராணுவத்தினர் அங்கங்கே பத்து அடிக்கு ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இல்லைன்னா போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இந்த அமர்நாத் டிக்கெட் டோக்கன் பண்ணுறது எங்கே அப்படின்னாவே, அமர்நாத் டோக்கன் அப்படின்னு சொன்னால் சாதாரண உங்களுக்கு பாச தெரியலன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எஸ்கலேட்டர் போகிறது எங்கன்னு கேட்டு இந்த எஸ்கலேட்டர் படி வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கிட்ட வாங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்து இடதுபுறமாக திரும்புங்க. இடதுபுறமாக திரும்பினீங்கனாக்கா அங்கே வந்து தற்காலிக முகாம் தான் அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, இது இந்த இடத்துல வந்து இடது பக்கம் திரும்பினா தற்காலிக முகாம் தான், டென்ட்டு தான் போட்டிருக்கிறாங்க, ஆஃபீஸ்லாம் கிடையாது. பாருங்க, டென்ட்டு தான். ஏன்னா ஒரு ஒன்றரை மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் வரைக்கும் தான் இந்த நிகழ்ச்சிங்கிறதுனால டென்ட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த முதல் தெரியிற இந்த டென்ட்டில் தான் வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் இதுக்குள்ளே போகக்கூடாது. அந்தாண்ட பெரிய டென்ட்டுமா இருக்கும், அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா போயிட்டு உங்கள் கூட வந்தவங்களுடைய எல்லாருடைய இதையும் ஒரு நாலஞ்சு பேர் வந்தீங்கன்னா யாரோ ஒரு ஆள் போனால் போதும்னு தான் சொல்கிறாங்க. மீதி ஆள் வந்து லக்கேஜ்லாம் வச்சுக்கிட்டு அங்கே பாதுகாப்பாக உட்காந்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ஆள் வந்து முன்னாடி வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போய் உங்களுடைய ஆன்லைன் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் காட்டினீங்கனாக்கா அவங்க அதையெல்லாம் வாங்கி சரி பார்த்துட்டு அப்புறம் அந்த நான் சொன்ன அந்த இதுக்குள்ளார அனுப்புகிறாங்க.
வாங்க, இதில் வந்து என்னன்னு பார்க்கலாம். பெரிய ஸ்க்ரீன் வச்சு அமர்நாத் நிகழ்வுகள் எல்லாம் காட்டுறாங்க. அந்த மூலையில் பாருங்கள், பிஎஸ்என்எல் சிம்மு கொடுக்குறாங்க. ஃப்ரீ சிம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் போய் விசாரித்தேன், இரநூறுவாயம்மா. ஏன்னா இங்கே வந்து ப்ரீபெய்டு எடுக்காது அப்படிங்கிறதுனால போஸ்ட் பெய்டு சிம்மு தான் உபயோகப்படுறதுனால வர்றவங்க நிறைய பேர் வந்து பிஎஸ்என்எல் சிம் வாங்கியிருந்தாங்க. பிஎஸ்என்எல், ஜியோ, ஏர்டெல் எல்லாமே அங்கே டவர் கிடைக்குதுங்கிறாங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜியோவும் பிஎஸ்என்எல் நல்லாவே டவர் கிடைக்குது அப்படின்னாங்க. நான் வந்து இங்கே வந்து ஏர்டெல் சிம் வந்து இடையில வாங்கி போட்டேன், டவர் இல்லை, அவ்வளோக்கா கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பிஎஸ்என்எல் எப்படின்னு தெரியல. ஆனால் வந்து வெளியே ஆட்டோக்காரங்க மற்ற ஆளுங்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பிஎஸ்என்எல் பரவாயில்ல, டவர்லாம் கிடைக்குது இங்கே காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாங்க. பாருங்க, சிம்மு வாங்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். இதை வாங்கிட்டு அந்த மூலையில் வந்து போகக்கூடிய நிறைய டேபிள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து போய் நீங்கள் உங்கள் வெரிஃபிகேஷன் காட்டணும். இவர் நல்லா ஐடியா வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டாங்க ஐடியை. இது மாதிரி ஐடியை கழுத்தில் மாட்டிக்கிட்டு நீங்கள் வந்து இப்போ வெளியே வரணும். வெளியே வர்றது எப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி வெளியே வந்தீங்கன்னா அந்த இடத்துல டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் திரும்ப அது வழியாக கூட வரலாம், இந்த பக்கம் சுற்றிட்டு வரலாம். வந்து நேராக அந்த மெயின் முகாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேர் எதிரிலே வந்து வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய தடம் இருக்குது. உள்ளே தான் டோக்கன் கொடுத்துட்ருக்குறாங்க பாருங்கள். இப்போ தெரியுது பார்த்தீங்களா, நான் கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். இந்த மெயின் முகாம்லேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னாக்கா இந்த பாதை வழியாக பாருங்கள், ஒரு குழு வந்து டோக்கன்லாம் வாங்கி ரெடி பண்ணிவிட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டுருக்குறாங்க. இதே பாதையில் நேராக போனீங்க அப்படின்னாக்கா கடைசிக்கே போகலாம், எங்கேயும் திரும்ப இல்லை. கடைசிக்கு போனீங்கன்னாக்கா வலது புறத்தில் பேருந்து நிறுத்தம். இந்த பேருந்து நிறுத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கட்ரா போகிறதுக்கு இங்கேயே பஸ் இருக்குது. இப்போ நேரடியாக கட்ராவுக்கு ரயில் கிடைக்கல, ஜம்மு தான் நீங்கள் வந்து இறங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா இங்கேருந்து நேரடியாக ஜ கட்ராவுக்கு வண்டி இருக்குது. அதே மாதிரி கட்ராவிலேருந்து நீங்கள் ஜம்முன்னு கேட்டு வந்தீங்கனாலும் இங்கே தான் கொண்டாந்து இறக்கி விட்றாங்க. என்னையுமே இங்கே தான் கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. பாருங்க, இங்கே வந்து முன்னாடி நிற்கக்கூடிய இந்த பெரிய பஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கட்ரா போகக்கூடிய பஸ்ஸு. மற்றபடி வேறு ஊருக்கெல்லாம் நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு main bus stand, general bus stand அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஸ்ரீநகர் போகிறதுக்கு நான் பஸ் புக் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே அங்கே ஜென்ரல் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. இப்போ இந்த இதுக்கு வருவோம். இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக பார்த்தீங்களா அந்த பஸ்ஸெல்லாம் நிற்கிற இடத்துல கடைசியில் மரங்கள் தெரியுது பார்த்தீங்களா. அந்த மரங்கள் கிட்ட போனீங்கன்னா மினி பஸ் நிறையா நிற்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆள் ரெண்டு பேர் அல்லது ஒரு மூணு பேர் ஆட்டோவில் போகணுன்னு கேட்டிங்கன்னா இரநூறுவா கேட்குறாங்க. அதே பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பஸ்ஸுக்கு உண்டான அளவுக்கு உங்ககிட்ட ஆள் சேரலாம், அல்லது சேர வரைக்கும் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அவங்களே வந்து முப்பது ரூபா அல்லது நாற்பது ரூபாங்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு குரூப் வந்தாங்க, ஆந்திரா குரூப் தான் அவங்களும். பதினெட்டு பேர் நாங்களே இருக்கிறோம், ரேட்டு கம் பண்ணுங்க கம் பண்ணுங்கன்னு கடைசியில் முப்பது ரூபாய்க்கு அவங்க பேசினாங்க. அப்புறம் நான் ஒரு ஆள் தாங்க, நானும் உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சொல்லிட்டு நான் முப்பது ரூபா கொடுத்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த பகவதிபுரம் பகவதி நகர் அங்கே போய் இறங்கி அதுக்கப்புறம் தகவல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இந்த நிறைய பேர் அங்கே சிக்கல்களை அனுபவிச்சதை பார்த்துட்டு தான் இதை ஒரு வீடியோவை எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை எல்லாம் பா பார்த்து இந்த வீடியோ தகவல் கொடுத்துட்டேன். வர்றவங்க இதை கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்குவாங்க. இப்போ நான் சொல்கிற தகவல் வந்து புதுசாக வர்றவங்களுக்கு, இப்போ நான் வெளியே காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு தூண் மாதிரி எல்லாம் தெரிஞ்சது இல்லைங்களா, இதுதான் வந்து ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தீங்கன்னா தெரியக்கூடிய இடம். இது வந்து காவலர் நினைவு, அதாவது தீவிரவாதிகளால் இறந்து போன காவலர்களுக்கான நினைவு மண்டபம். அங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னாக்கா வலது கை புறத்தில் சரஸ்வதி கோவில் அப்படின்ட்டு சரஸ்வதி மகால்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பாருங்கள், பதிவு பண்ணாமல் ஏற்கனவே ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் வர்றவங்களுக்கான பதிவு பண்ணுற இடம். காலையில் அஞ்சு மணிக்கே க்யூ நிற்க ஆரம்பிச்சிடுறாங்களாமா. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாம் நீங்கள் வச்சுருக்கணும். அந்த விவரங்கள் எல்லாமே வந்து இந்த இதில் இங்கிலீஷில் இருக்குது. இதை மெதுவாக நான் வந்து காட்டுறேன். இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இதில் ப இருக்கிறத வந்து தெரியாதவங்ககிட்ட ஆங்கிலத்துக்கு தெரிஞ்சவங்ககிட்ட படிச்சு காட்ட சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கு வந்து ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கணும். அந்த டோக்கன் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பாயிண்ட்டுக்கு போய் நீங்கள் மெடிக்கல் செக்கப்புக்கான ஃபார்ம் வாங்கி அவங்க சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நீங்கள் போய் உங்களுடைய மருத்துவ பரிசோதனைகள், அவங்க மூணு ஹாஸ்பிட்டல் என்னமோ தான் அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் மருத்துவ பரிசோதனைலாம் முடிச்சுட்டு அது பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அந்த மட்டும் அந்த இடத்துல தான் பக்கத்து பக்கத்தில் அங்கே வந்து அந்த மெடிக்கல் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்தது எந்த நாளுக்கு உங்களுக்கு யாத்திரைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வச்சு உங்களுக்கு டோக்கன் போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்களும் மறுபடியும் அதே மாதிரி அந்த பகவதி நகர் அந்த இதுக்கு போய் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் இது பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கான்வாய் மூலயமா நீங்கள் போயிட்டு வரலாம். எல்லாமே நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி பத்திரமா வாங்க. அமர்நாத் யாத்திரை போகிறதுக்காக ஏற்கனவே பதிவு பண்ணவங்களும் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லபடியாக போயிட்டு வாங்க. ஹரஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாயா.